வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல ராதிகா எடுத்த முடிவு அவசரத்தில் எடுத்ததாகவும் மயூவின் நிலைமையை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமலும் கோபியை வேண்டுமென்று முடிவெடுத்து விட்டதாக பாக்கியா நினைக்கிறார். அத்துடன் கோபியும் ராதிகாவை நினைத்து குடித்துவிட்டு புலம்பி தவிக்கிறார். இதனை பார்த்து பாவப்பட்ட பாக்கியா ராதிகாவிடம் பேசி பார்க்கலாம் என்று ராதிகா வீட்டுக்கு போகிறார். அங்கே போனதும் பாக்கியாவிடம் தன்னுடைய மகளின் நிலைமை இப்படி ஆகிவிட்டது என்று ராதிகாவின் அம்மா புலம்புகிறார். அப்பொழுது பாக்கியா ராதிகாவின் அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக நான் பேசி பார்க்கிறேன், எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்கிறார். பிறகு ராதிகாவிடம் நீங்க ஏன் தனியாக வாழ வேண்டும், உங்க மேல் அன்பாக இருக்கும் கோபி இருக்கும் பொழுது நீங்க ஏன் இந்த முடிவை எடுத்தீங்க, வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் அவசரமாக எடுத்த முடிவால் மயுவை பற்றி யோசிக்க மறந்து விட்டீர்கள் என்று சில விஷயங்களை பாக்கியா ராதிகாவிடம் எடுத்து சொல்கிறார். அதற்கு ராதிகா, அவருக்கு என்னுடன் வாழ விருப்பம் இருந்தாலும் என் கூட இங்கு வந்து வாழ மாட்டார். அவரை நான் வற்புறுத்தி கூப்பிட்டாலும் என் கூட வந்து விடுவார். ஆனால் நிம்மதியும் சந்தோஷமும் இல்லாமல் தான் இருப்பார். அவரால் நானும் சந்தோஷத்தை இழந்து நிம்மதி இல்லாமல் தவிப்பதற்கு அவர் பேசாமல் அவர் இஷ்டப்படி அவருடைய குடும்பத்துடனே இருக்கட்டும். நான் என் மகளுடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொள்வேன். தனியாக என்னால் வளர்க்க முடியாது என்று நினைக்கிறீர்களா? உங்களை பார்த்துதான் நானே தைரியமாக இருக்கிறேன், என்னாலேயும் முடியும் என்று பாக்கியாவிடம் பதிலடி கொடுக்கிறார். பாக்கியாவை பொறுத்தவரை ராதிகா விட்டுட்டு போனதால் கோபி இங்கேயே என் கூட இருந்து விடுவாரோ என்ற பயம் இருக்கிறது. அத்துடன் ஈஸ்வரி ஏதாவது தில்லாலங்கடி வேலையை பார்த்து நம்ம தலையில கட்டி விடுவார் என்ற பயத்தினால் ராதிகாவிடம் எப்படியாவது ஒப்படைத்து விடுவோம் என்று ராதிகாவிடம் பேசி பார்க்கிறார். ஆனால் ராதிகா சுயநலமாகவும் தற்குறியாகவும் இருக்கும் கோபி நமக்கு தேவையில்லை என்று முடிவு பண்ணிய நிலையில் கோபியை விட்டு விலகி இருப்பது நல்லது என பாக்கியா தலையில் ஒப்படைத்து விட்டார். ஆக மொத்தத்துல ரெண்டு பொண்டாட்டிகளும் கோபி நமக்கு தேவையில்லை என்று முடிவு பண்ணிவிட்டார்கள். மனைவிக்கு துரோகம் பண்ணி சந்தோஷத்துக்காக இன்னொரு கல்யாணம் பண்ண கோபிக்கு இதுவும் தேவை, இன்னமும் தேவை. இதுதான் ஆரம்பம், இதுதான் கோபி வாழ்க்கை என்றால் என்னவென்று புரிந்து கொள்ளப் போகிறார். சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.